Karthigaideepam serial September seven எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. ஜன்னல் வழியாக ஒரு உருவம் நடக்கிறது, அப்புறம் போக கதவை தட்டுற சவுண்டு, கொலுசு சவுண்டு, இது எல்லாத்தையும் கேட்டு தீபா ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. உடனே கார்த்திக் சார் என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்லி கத்துறாங்க. என்னாச்சு தீபா, ஏன் இப்படி கத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து பார்க்க, சார் இங்கே ஒரு உருவம் நடந்துட்டு இருந்துச்சு, அங்கே கதவு தட்டுற சவுண்டு கேட்டுச்சு, சரி என்னன்னு பார்க்கலாம்னு சொல்லி இந்த ஜன்னல் கிட்ட வந்து நின்னா அது என் கழுத்தை பிடிச்சி நெரிச்சிச்சு அப்படின்னு தீபா சொல்லிட்டு இருக்க. நீங்க சொல்றது நம்புற மாதிரியே இல்லை அப்படின்னு கார்த்திக் கேட்க, சார் நான் உண்மையாக தான் சொல்றேன், உங்க சத்தம் இப்போ கேட்டுச்சுல அதனால தான் அது ஓடிருச்சு சார், நான் சொல்றது நம்புங்க, உண்மைதான் சார் அப்படின்னு தீபா சொல்ல, சரி நான் போய் பார்த்துட்டு வரேன்னு கார்த்திக் சொல்ல, இல்ல இல்ல என்னை தனியாக விட்டுட்டு போகாதீங்க, நானும் உங்க கூட வரேன் அப்படின்னு தீபா சொல்ல, ஏங்க இப்படி இருக்கீங்க, நீங்க சொன்ன மாதிரி எந்த உருவத்தையும் காணுமே அப்படின்னு கார்த்திக் கேட்க, இல்ல சார் அது போறது என் கண்ணாலேயே பார்த்தேன் அப்படின்னு தீபா சொல்லிட்டு இருக்க, அது ஏதாவது பிரம்மையா இருக்கும் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விண்டோவையெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு போறாரு கார்த்திக். கார்த்திக் சார் என் கழுத்து பிடிச்சி நெரிச்சதுன்னு சொன்னேன்ல, இன்னும் என் கழுத்து வலிக்குது, நான் சொல்றது உங்களால நம்ப முடியலையா அப்படின்னு தீபா கேட்க, நம்புறேன், மறுபடியும் அந்த மாதிரி ஏதாவது வந்தா என்னை எழுப்புங்க, நான் வரேன், கதவை லாக் பண்ணிட்டு தூங்குங்க அப்படின்னு கார்த்திக் சொல்லிட்டு போக, எனக்கு பயமா இருக்கு கார்த்திக் சார், நீங்க என் கூட இருக்க முடியுமா அப்படின்னு கேட்க, பயப்படாதீங்க அதான் நான் இருக்க இல்லைங்கிறாங்க கார்த்திக். மைதிலி கலக்கிட்ட இனி அவங்க பார்த்துப்பாங்க, உனக்கு இனி இங்க வேலை இல்லை கிளம்பு அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளேயே யோசிச்சுட்டு அங்கிருந்து மைதிலி கிளம்பிடுறாங்க. அடுத்த நாள் காலையில மைதிலி, ஜானகி, தர்மலிங்கம், இனியன் எல்லாரும் வீட்டுக்கு வராங்க. அப்போ தீபா எந்திரிச்சு குளிக்க போறாங்க. அடுத்ததா கார்த்திக் அந்த ரூம்ல இருந்து வெளியே வராங்க. அதை பார்த்த மைதிலி ரொம்ப சந்தோஷமா உள்ள போக, என்னங்க கல்யாணம் எல்லாம் முடிஞ்சிச்சாங்கிறாங்க கார்த்திக். கல்யாணமாங்கிறாங்க மைதிலி. அது இல்லைங்க, நீங்க தானே நேத்து கல்யாணம் பார்க்க போறேன்னு சொன்னீங்க, அது முடிஞ்சிருச்சா அப்படின்னு கார்த்திக் கேக். ஓ அதை கேட்டீங்களா, நான் ஒரு டியூப்லைட்டுங்க, அந்த மாதிரி டைமிங் காமெடியெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு மைதிலி சொல்ல, இதுவே டைமிங் காமெடியா அப்படின்னு மனசுக்குள்ளே யோசிச்சுட்டு சரி நான் போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கார்த்திக் அங்கிருந்து போகிறாரு. அப்போ மைதிலி கார்த்திக்கு கூப்பிட்டு, தம்பி ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி, எனக்கு புரியலங்கிறாங்க கார்த்திக். நீங்களும் தீபாவும் சேர்ந்து வாழணும்னு தான் நாங்கள் ஆசைப்பட்டோம். அவ அவ உங்களை கஷ்டப்படுத்தினதெல்லாம் மனசுக்குள்ள வச்சுக்காம அவளை ஏத்துக்கிட்டு உங்க வாழ்க்கையை ஆரம்பிச்சிருக்கீங்க, ரொம்ப நன்றி தம்பி அப்படின்னு சொல்ல, இல்ல தீபா ரூம்ல இருந்து நீங்க வரீங்க, அவளும் ரொம்ப சந்தோஷமா போனா அதான்னு மைதிலி சொல்ல, ஏங்க நீங்க வேற, நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் நடக்கல, ஆக்சுவலி நீங்க நைட்டு திருவிழாக்கு போனதுக்கு அப்புறம் தீபா எதையோ பார்த்து பயந்து கத்துனாங்க, அப்ப நான் அவங்க ரூமுக்கு போனேன். தீபா என்ன அப்படின்னு கார்த்திக் கேட்க, அது என் கழுத்தை பிடிச்சி நெரிச்சதுங்கிறாங்க தீபா, அதை விட்டு வெளியே வாங்க அப்படின்னு கார்த்திக் சொல்ல, இப்போ என் கை காலெல்லாம் நடுங்குதுங்கிறாங்க தீபா. சரிங்க கொஞ்சம் அமைதியா இருங்க, அதான் உங்க இஷ்ட தெய்வம் பக்கத்துலயே இருக்குல்ல, போய் சாமி கும்பிட்டு திண்ணீர் வச்சுட்டு படுங்க அப்படின்னு கார்த்திக் சொல்ல, தீபாவும் அதே மாதிரி பண்றாங்க. தீபா கார்த்திக்காக போய் பாய் எடுத்துட்டு வரேன்னு சொல்ல வேண்டாங்கிறாங்க. சரி நீங்க எப்படி தூங்குவீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, நான் இந்த சேர்லயே படுத்து அப்படியே தூங்கிக்கிறேன், நீங்க படுத்து தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் ஒரு பக்கம் தூங்கிடுறாரு, தீபாவும் தூங்கிடுறாங்க. இதுதாங்க நடந்துச்சு அப்படின்னு கார்த்திக் சொல்ல, மைதிலி பிளான் எல்லாம் வேஸ்டா போச்சேங்கிற மாதிரி அப்படியே யோசிக்கிறாங்க. இதை யோசிச்சுதான் எங்க ரெண்டு பேர்த்தையும் தனியா விட்டு போனீங்களா அப்படின்னு கார்த்திக் கேட்க, அப்படியெல்லாம் இல்ல தம்பி அப்படின்னு மைதிலி சொல்ல, இங்க பாருங்க நீங்கெல்லாம் வர்ற வரைக்கும் தீபா கூட இருக்க சொன்னாங்க, அதனால தான் நான் அந்த ரூம்ல இருந்தேன். அது மட்டும் இல்லாம நான் இப்படி உங்க கூட எல்லாம் கேஷுவலா பேசுறதுனால நான் இப்படியே இருக்கேன்னு நினைச்சுக்காதீங்க, நடந்த இன்சிடென்ட்டால நானும் வருத்தப்பட்டு தான் இருக்கேன். ரெண்டு பேரோட மனசு ஒத்து போகாம நீங்க வருஷ கணக்கா அவங்க ரெண்டு பேர்த்தையும் தனியா விட்டு போனாலும் எதுவும் நடக்காது, காலம்தான் எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும், நான் அதை நம்புறேன்னு சொல்லிட்டு கார்த்திக் அங்கிருந்து போயிடுறாங்க.
என்ன மைதிலி நல்ல விஷயம் தானே அப்படின்னு ஜானகி கேட்க, அத்தை நம்ம நினைச்ச மாதிரி எதுவும் நடக்கல, எல்லாம் அவங்க பொண்ணு சொல்லணும். தனியா விட்டு போனா புருஷங்கிட்ட மனசு விட்டு பேசாம, அது மட்டும் இல்லாம நடக்க வேண்டியதெல்லாம் நடக்கும்னு பார்த்தா நல்லா தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அவரு இவளோட காவலுக்காக கூட இருந்திருக்காரு, அவ்வளவுதான். பாவம் கார்த்திக் தம்பி மனசுக்குள்ள வேதனை வச்சுக்கிட்டு இவளுக்காக யோசிச்சு அவர் கஷ்டத்தை வெளியே சொல்லிக்க முடியாம அவரும் கஷ்டப்படுறாரு. அவருக்கும் மனசுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அத்தனை பேர் முன்னாடி அவர் மனசு சங்கடப்படுற மாதிரி ஒரு காரியத்தை பண்ணிருக்கால, அந்த காயம் அவருக்கு இருக்கதானே செய்யும். அந்த ரணத்தை எல்லாம் ஆத்தி கொண்டு வரணும்னா உங்க பொண்ணு முதல்ல சரியானாதான் ஆகும். இப்போ நம்ம அதுக்கான வேலையை தான் முதல்ல பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மைத்திரி அங்கிருந்து போயிடுறாங்க. என் பொண்ணு நல்லபடியா வாழ ஆரம்பிச்சிட்டான்னு நினைச்சேனே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் சோதனையை கொடுக்குற, என் பொண்ணுக்கு நல்ல புத்தியே கொடுக்க மாட்டியா, இந்த வேதனையை நான் யார்கிட்ட போய் சொல்றது அப்படின்னு ஜானகி ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இனியன் உட்காந்து ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா தீபா ஒரு லிஸ்ட் எடுத்துட்டு வராங்க. டே ஹோம்ஒர்க் நிறைய இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்ல முடிச்சுட்டு ஒரே ஒரு சம்மதம் இருக்கு அப்படின்னு இனியன் சொல்ல, ஏன்க்கா உனக்கு ஏதாவது வேணுமா, அப்பா கிட்ட ஏதாவது கேட்கணுமா அப்படின்னு கேட்க, இல்ல நீ கடை வரைக்கும் கொஞ்சம் போயிட்டு வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, ஏன்க்கா ஏதாவது வேணுமா, ஷேக்கா ஷாம்பு இந்த மாதிரி ஏதாவது வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்க, எனக்கு இல்லடா கார்த்திக் சாருக்கு தான் பேஸ்ட் ப்ரஷ் சோப்பு இதெல்லாம் வாங்கணும், நான் உனக்கு லிஸ்ட் தரேன், நீ போய் வாங்கிட்டு வந்துடுறியா அப்படின்னு சொல்லி கேட்க, இனியனும் சரிங்கிறாங்க. அந்த டைம்ல கரெக்டா மைத்திலி வராங்க. என்னடா அது அப்படின்னு சொல்லி கேட்க, இல்ல மாமாக்கு பேஸ்ட் ப்ரஷ் எல்லாம் அக்கா வாங்கிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு இனியன் சொல்ல, கார்த்திக் தம்பி என்ன பேஸ்ட் என்ன ப்ரஷ் யூஸ் பண்ணுவாருன்னு தெரிஞ்சு அவர் யூஸ் பண்ற ஆயில் வரைக்கும் தெரிஞ்சு வச்சிருக்க, ஆனா அவரோட மனசை புரிஞ்சு வச்சுக்க தெரியல, டேய் நீ படிக்கிற வேலையை பாரு அப்படின்னு மைத்திலி சொல்ல, இன்னைக்கு லீவ் தான் அண்ணிங்கிறாங்க இனியன். ஸ்கூலுக்கு தான் லீவு, படிக்கிறதுக்கு லீவு கிடையாது போ அப்படின்னு சொல்லிட்டு இனியனை அங்கிருந்து அனுப்பிச்சு வச்சிடறாங்க. ஹலோ தீபா மேடம், நாங்க வரும்போதே கார்த்திக் தம்பிக்கு தேவையான எல்லா பொருளையும் வாங்கிட்டு வந்தாச்சு, நீ போய் ஓரமா ஒதுங்கிரு அப்படின்னு தீபா கிட்ட சொல்லிட்டு அவர் கூட சந்தோஷமா இருன்னு சொன்னா தனியா படுத்து தூங்கிட்டு இருக்க, தூங்குமுஞ்சி தூங்குமுஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்குள்ளேயே திட்டிட்டு போறாங்க மைத்திலி. அடுத்ததா தீபா கார்த்திக்காக வெந்நீர் போட்டுட்டு இருக்காங்க. அப்போ அங்க ஜானகி வராங்க. ஏ தீபா என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, கார்த்திக் சாருக்கு குளிக்கிறதுக்காக வெந்நீர் போட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நாங்க போட்டு வச்சாச்சு, மாப்பிள்ளை தம்பிக்கிட்டையும் சொல்லியாச்சு, நீ போய் உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்ல, அதான் அவரை வேணாம்னு சொல்லிட்டு வந்துட்டீல, அப்புறம் எதுக்கு நீ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க, நீ அவரை வேண்டான்னு முடிவெடுத்த மாதிரி அவரும் ஒரு முடிவு எடுக்கணும்ல, அப்புறம் அவர் வாழ்க்கை நாசமா போகணுமா? இப்ப நீ இப்படியெல்லாம் பண்ணினா அவர் என்னன்னு முடிவெடுப்பாரு? நீ ஒதுங்கி போகணும்னு முடிவு பண்ணிட்டல, அப்போ மொத்தமா ஒதுங்கி போயிடு, இப்படி ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னு வச்சு நீயும் குழம்பி எங்களையும் குழப்பிட்டு இருக்காத அப்படின்னு ஜானகி சொல்ல, அம்மாங்கிறாங்க தீபா. ஏன் நீ அம்மான்னு சொல்லாத, உன்னை பெத்த கடமைக்கு வீட்டுல உட்கார வச்சு சாப்பாடு போட்டுட்டு இருக்கோம், அதோடு இருந்துக்கோ தீபா, அதுக்கு மேல நீ எந்த உறவும் கொண்டாடாத, முதல்ல இதெல்லாம் வச்சுட்டு போ, முதல்ல போய் தூங்கு போ அப்படின்னு ஜானகி சொல்ல தீபா அங்கிருந்து போயிடுறாங்க. அடுத்ததா தீபா ஹாட் பாக்ஸ்ல டிஃபன் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. அப்போ மைதிலி வராங்க. என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, இல்ல நீ டிஃபன் எல்லாம் ஹாட் பாக்ஸ்ல எடுத்து போட்டு வச்சுட்டு இருக்கேன், சூடு ஆறுனா கார்த்திக் சாருக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நாங்க ஏற்கனவே அதெல்லாம் போட்டு வச்சாச்சு, நீ போய் தூங்குற வேலையை பாரு போ அப்படின்னு மைதிலி ஒரு பக்கம் துரத்த, ஏய் இப்பதானே உனக்கு சொல்லிட்டு வந்தேன், உன் வேலையை மட்டும் நீ பாரு, திரும்ப எதுக்கு இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு ஜானகி கே, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, என்ன நினைச்சு பேசிட்டு இருக்கீங்க, நானும் வந்ததுல இருந்து பார்த்துட்டே இருக்கேன், ஆளாளுக்கு என்ன மட்டுப்படுத்தி பேசிட்டே இருக்கீங்க, என்னங்கிறீங்க? கார்த்திக் சார் என்னோட புருஷன், அவருக்கு நான் பணிவிட செய்யறேன், அதை தடுக்கிறதுக்கு நீங்களே யாரு? நானும் பார்த்துட்டே இருக்கேன், நீங்களாம் ரொம்ப ஓவரா போறீங்க, கார்த்திக் சாருக்கு நான் தான் பணிவார் வருவேன், ஆனா உன்னா உன் வேலையை பாரு வேலையை பாருன்னே சொல்லிட்டு இருக்கீங்க, ஏன் கார்த்திக் சாரை பாக்குறது என்னோட வேலை இல்லையா, அதுவும் என்னோட கடமை தானே அப்படின்னு கோவமா பேசுற மாதிரி.
அப்புறமா சாப்பிட்டுக்கிறோம், நாங்கெல்லாம் வீட்டில் இருக்கிற பொம்பளைங்க தானே அப்படின்னு ஜானகி சொல்ல, அப்படியெல்லாம் இல்லைங்க, இதுல என்ன ஆம்பளை பொம்பளையெல்லாம், பசி எல்லாருக்கும் ஒன்று தானே, நீங்களும் உட்காருங்க எல்லாம் சேர்ந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்ல, இல்லை தம்பி நாங்கெல்லாம் லேடிஸு ஏதாவது கதை பேசிட்டே சாப்பிடுவோம் அப்படின்னு மைதிலி சொல்ல, ஏதாவது ஒன்று ரெடிமேடாக ரீசன் வச்சுட்டே இருக்கீங்க, சரி தீபா எங்கேங்க, தீபாவை சாப்பிட வர சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, இல்லைங்க அவர் கொஞ்சம் உள்ள வேலையா இருக்கா, நாங்கெல்லாம் அப்புறம் சாப்பிட்டுக்கிறோம், நீங்க சாப்பிடுங்கிறாங்க மைதிலி. சரின்னு எல்லாரும் சாப்பிட்டு இருக்காங்க. தீபா நின்று அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. அடுத்ததா தீபா சாமி ரூம்ல போய் நின்று வேண்டிட்டு இருக்காங்க. என்னை ஏன் இப்படி சோதிக்கிற, கார்த்திக் சாருக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை அமையணும்னு தான் நான் அவரை விட்டு வேலைக்கு போக முடிவெடுத்தேன். ஆனா நீ அவர் என் பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி சூழ்நிலையை கொடுத்து என் மனசுல திரும்பவும் ஒரு தடுமாற்றத்தை கொண்டு வரையே, இது உனக்கே நல்லா இருக்கா? நான் உனக்கு கெஞ்சி கேட்டுக்கிற, கார்த்திக் சாரை நல்ல விதமா இங்கிருந்து அனுப்பி வச்சிரு அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தோட சாமி கும்பிட்டுருக்காங்க தீபா. அப்ப கரெக்டா கார்த்திக் வந்து தீபாவை பாக்குறாங்க. தீபா உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும் அப்படின்னு சொல்லி தீபாவை வெளியே கூட்டிட்டு போறாங்க. வெளியே போனதுமே என்னங்க உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு கார்த்திக் கேட்க தீபா அப்படியே முழிச்சிட்டே நிக்கிறாங்க. இதோட எபிசோட முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.